இன்றைக்கி நம்ம வந்து donne biryani எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதாவது நான் வந்து பிரியாணி இலை பிரியாணி இலை, பட்டை, கல்பாசி, நட்சத்திர சோம்பு, ஜாவித்ரி, ஏலக்காய், மராட்டி மொக்கு இதை எடுத்திருக்கேன். இது வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூனு தனியாக சேர்த்துக்கிறேன். காஞ்சி மிளகா ஒரு மூணு சேர்த்துக்கிறேன். மிளகு ஒரு அரை டீ டேபிள் ஸ்பூன்ஸ் போட்டுக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம்.
நான் இதில் வந்து கசகசா ஆட் பண்ணல. நீங்கள் வந்து கசகசா வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிங்க. லவங்கம் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு சேர்த்துங்க. நான் இதில் வந்து கசகசாவும் லவங்காவும் ரெ ரெண்டுமே நான் வந்து இதில் ஆட் பண்ணல, ஆனால் நீங்கள் சேர்த்துங்க.
வறுத்து இதை அரைச்சி பவுட்ரு ஆக்கினோம். நம்ம நல்லா இது வறுத்தாச்சு, ஃபைன் பவுடராக ஆக்கிக்கலாம். இது நான் பார்த்தீங்கன்னா six hundred grams of chicken எடுத்திருக்கேன் பிரியாணிக்கு. ஸோ இதில் வந்து தயிர் சேர்த்துக்க போகிறேன். மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் உப்பு. இதை நல்லா மேரினேட் பண்ணிடலாம். அதாவது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வைக்கலாம். மேரினேட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ மேரினேட் பண்ணியாச்சு. இது இது வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து இதை அப்படியே வைக்கலாம், ஊற வைக்கலாம். இப்போ நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதாவது அஞ்சுலேருந்து ஆறு சேர்த்துக்கலாம். பிரியாணி இலை, கல்பாசி, பட்டை, மராட்டி மொக்கு, ஏலக்காய்,
நட்சத்திர சோம்பு,
ஜாவித்ரி, லவங்கம், ஒரு அரை டேபிள் ஸ்பூனு பெருஞ்சீரகம், பெரிய வெங்காயம் ரெண்டு ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். இதில் நீட்டாக வந்து அரிஞ்சு வச்சுருக்கேன். இதை நம்ம சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயத்தை ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வந்து இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதாவது கோல்டன் ப்ரௌன் ஆகிற மாதிரி நம்ம வதக்கிடலாம்.
அதாவது நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ அடுத்தது நான் வந்து பாலாக்கீரை எடுத்திருக்கேன். பாலாக்கீரையும் கொத்தமல்லி, புதினா, அதுக்கப்புறம் பச்சை மிளகா பார்த்திங்கன்னா அஞ்சுலேருந்து ஆறு எடுத்திருக்கேன். நீங்கள் நிறைய காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால் இன்னும் சேர்த்துக்கலாம். ஸோ இதை வந்து நான் அரைச்சிக்க போகிறேன். இது கூட வந்து இஞ்சி பூண்டும் அரைச்சிக்க போகிறேன். இதில் பார்த்திங்கன்னா நான் புதினா, கொத்தமல்லி, பாலாக்கீரை, பச்சை மிளகாய் இது இது நாலுமே அரைச்சிருக்கேன். ஸோ இதை சேர்த்துக்கலாம் நம்ம.
புதினா ஒரு கைப்பிடி அளவு, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன்.
பாலாக்கீரை வந்து ஒரு அரைக்கட்டு சேர்த்துருக்கேன், ஃபுல்லாக சேர்க்கல நான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சிக்கினேன். இது வந்து அதே ஜாரில் அரைச்சிக்கிறதுனால பச்சையாக தெரியுது. ஓகேங்களா? இதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் அளவு பார்த்திங்கன்னா மூணு டேபிள் ஸ்பூனு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தாச்சு. ஒரு ஒன் மினிட் அப்படி நம்ம வந்து வதக்கிடலாம். இதை தயிர் வந்து கிட்டத்தட்ட இது வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்குது. தயிரும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இது குக் ஆகட்டும். இப்போ நம்ம வந்து கொஞ்சம் கிளறிட்டு இதுக்கு வந்து நான் ரெண்டு தக்காளி பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னொரு டூ மினிட்ஸ் வைக்கலாம். இது கூடயே நம்ம வந்து வறுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, மசாலா பவுடர், பவுடருக்கு வறுத்து அரைச்சிருக்கோம் இல்லைங்களா, ஸோ அதை வந்து நான் ஆட் பண்ண போகிறேன். வறுத்து வச்சிருந்து இப்போ நம்ம இந்த வறுத்து வச்சுருக்கிற பவுடர் கூட மசாலா பவுடரும் ஆட் பண்ணிட்டோம், தக்காளியும் ஆட் பண்ணிட்டோம். இப்போ வந்து இது நல்லா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா சிக்கன் வந்து குக் ஆகட்டும்.
நம்ம இதில் வந்து தண்ணியும் சேர்த்துடலாம். அதாவது நான் மூணு கிளாஸ் அரிசி போட போகிறேன். மூணு கிளாஸ் அரிசிக்கு, அதாவது ஒரு கிளாஸுக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி மாதிரி மூணு கிளாஸுக்கு நாலரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். மூணு கிளாஸ் அரிசிக்கு நாலரை கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேன். ஏற்கனவே நம்ம வந்து சிக்கனில் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். இது கிட்டத்தட்ட ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். மறுபடியும் ஒரு ten to fifteen minutes chicken cook ஆகட்டும். டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. சிக்கன் வந்து ஒரு த்ரீ ஃபோர்த்து குக் ஆயிடுச்சு ஆல்ரெடி. இப்போ நம்ம வந்து ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். ரைஸ் வந்து இது த்ரீ கிளாஸஸ் ஆஃப் ரைஸ் எடுத்திருக்கேன். ஆல்ரெடி நான் வந்து வாஷ் பண்ணி வச்சுட்டேன். ஸோ இதை நம்ம வந்து அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே லேசாக கிளறிட்டு கொஞ்சம் வேகட்டும். அதாவது ஒரு த்ரீ ஃபோர்த் வெந்துட்டு பிறக்கும் நம்ம தம் எப்படி கட்டுறதுன்னு பார்க்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஸோ நம்ம இப்போ வந்து இதை தம் கட்டுறதுக்கு கரெக்டாக இருக்குது. ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நல்லா த்ரீ ஃபோர்த் வெந்துருச்சு. அதாவது நான் அரிசி பார்த்தீங்கன்னா ஜீரக சம்பா அரிசி போட்டிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் வந்து க்ளோஸ் பண்ணிட்டு வெயிட்டாக இருக்கிறத எடுத்து இங்கே ஒரு ten minutes ten to fifteen minutes வைக்க போகிறேன்.
வெயிட்டான பொருள் எது வேணுந்தாலும் வைக்கலாம்.
இதுவும் வச்சு வெயிட் வச்சிடுறேன். ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து நல்லா இதை நல்லா குக் ஆகிருக்கும். டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு தம் கட்டி. இப்போ நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. Donne biryani வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த கிளர்ந்தும் சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். தம் அதாவது donne biryani வந்து இது karnataka style donne biryani இது வந்து. ஸோ இது வந்து சூப்பராக வந்துருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.